அன்புள்ள Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சுக்கிரன் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 திங்கட்கிழமை காலம்பரை 11:30 மணிக்கு சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதனா இருந்தாலும் அதே கன்னி ராசியில தான் சுக்கிரன் நீசம் அடைகிறார். மீன ராசியில உச்சம். இவர் இருக்கக்கூடிய காலம் 26/8/2024 19/9/2024, அதாவது ஆவணி 10லேருந்து புரட்டாசி 3 வரைக்கும் அவர் கன்னி ராசியில இருப்பார். ஸோ ஒரு சுக்கிரன் கன்னி ராசியில இருக்கிறதுனாலையும் அவர் நீசம் அடைகிறதுனாலையும் யார் யாருக்கு எந்தெந்தமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியெல்லாம் கிருத்திகை நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம் 1, 2 பாதங்கள், இதெல்லாம் ரிஷபராசியில இருக்கு. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அவர் நீசம் அடைகிறார். ஆனா ஐந்தாவது வீட்டுல நீசம் அடைகிறார். ஸோ இப்போ ரிஷபராசிக்காரங்க யாரானும் காதல் இது மாதிரிலாம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் சண்டைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஐந்துன்றது இந்த சினிமா துறையினர், கலை சம்பந்தப்பட்டவங்க, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்சது நடக்காம தள்ளி போகிறதுக்கு, நீங்கள் நினைச்சாலும் நடக்காம தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ஐந்தாம் இடம்ன்றது இந்த ராசியில உள்ள ரிஷப ராசியில உள்ளவங்க யாராலும் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு லாஸ் வர, இந்த காலகட்டங்களில் லாஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ரிஷபராசியில உள்ளவங்களுக்கு சக்கரை வியாதி இருந்ததுன்னா அவங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் மூலமா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இந்த ரிஷபராசியில உள்ளவங்களுக்கு திருமணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதான பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த திருமண சம்பந்தமான விஷயங்கள் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இந்த ராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த ராசியோட அதிபதி நீசம் அடைகிறதுனாலையும் கேதுவோட சேர்ந்திருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு மன கஷ்டங்களையும் ஒரு விதமான குழப்பங்களையும் அவர் கொடுப்பார். இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவர் இந்த ரிஷபராசியில சுக்கிரன் பயணிக்கக்கூடியது உத்தர நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்கள்ல அவர் பயணிப்பார். 26/8 3/9 வரைக்கும் உத்தர நட்சத்திரத்துல பயணிப்பார். உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம்.
சூரியனுக்கு வந்து 12வது வீடு. இப்ப சூரியன் 12வது வீட்டுல தான் இருக்கார். அதனால அங்க அவர் ஆட்சியா இருந்தா கூட அவங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில தடைகள், வீடு சம்பந்தப்பட்ட வீடு கட்டுறாங்க, வீடு வாங்குறதுக்கான டைம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அது தள்ளி போறது. இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அவங்க மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து இப்போ திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தள்ளி போறது. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து 2.75 நாளைக்கு ஒரு ஒரு ராசியும் பெயர்ச்சி ஆகிட்டே இருப்பார். அவர் அதி உச்சமாகக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. சந்திரனுக்கும் புதனுக்கும் நட்பு தான். சந்திரனுடைய கடகராசியிலேருந்து பார்த்தா 4வது வீட்டுக்கும் லாபஸ்தானத்துல 11வது வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ரிஷப ராசிக்கு 5வது வீட்டுல இருக்கார். ஸோ அவங்கள பொறுத்தளவுல அவங்க மன விருப்பங்கள் வந்து நிறைவேறும். ரிஷபராசியில ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து, ஏன்னா அதே ரோகிணி நட்சத்திரம் குருவும் பயணிக்கிறார். அந்த வீட்டு அதிபதி இது பண்றதுனால குரு பகவான் தனக்காரகன்றதுனால அந்த வீட்டு அதிபதி நீசமாயிறதுனால இந்த வீட்டினுடைய பலம் குறைகிறது. அந்த பலம் குறைஞ்ச வீட்டுல தான் குரு பகவான் இருக்கார். இருந்த போதிலும் அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு சில நன்மைகள் செய்யக்கூடியவராக இருக்கார். அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஏன் நன்மைகள் வந்து மாறி மாறி நடக்கும்? ஏன்னா சந்திரன் அந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான சந்திரன் வந்து 2.75 நாளைக்கு பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கார். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த காலகட்டங்கள் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கும். எப்போலேருந்து 3/9லேருந்து 14/9 வரைக்கும் இந்த 11 நாள் அவங்களுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு, ரிஷபராசியை சேர்ந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நல்லபடியாக காரியங்கள் நடக்கும், லாபமா நடக்கும், திடீர்னு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். அவங்க வந்து அஷ்டமத்தினில ஏற்கனவே அவங்களுக்கு என்ன சாரி ஜென்ம குருனால ஏற்கனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குழப்பமா இருந்தாங்க. அவங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நடக்கும். அவங்களுக்கு ஏற்கனவே பணம் லாக்கா இருந்தாலும் ரிலீவ் ஆகும். இது மாதிரி வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு இவர் வந்து அந்த காலகட்டங்கள்ல சுக்கிரன் வந்து உதவி பண்ணுவார். அதுக்கு அடுத்து சுக்கிரன் பயணிக்கக்கூடியது சித்திரை நட்சத்திரத்துல. சித்திரை என்று செவ்வாயோட நட்சத்திரம். ரிஷபராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி, 12ஆம் இடத்துக்கும் அதிபதி செவ்வாய்.
ஸோ செவ்வாய் வந்து இப்போ ரிஷபராசிக்கு 2ல இருக்கார். ஸோ குடும்ப சம்பந்தமான விஷயங்கள், குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த 24 25 நாளைக்கு குடும்ப சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. அடிக்கடி வாக்குவாதங்கள், சூடான வார்த்தைகள் அதுக்கு பேசி பிரச்சனைகள் உண்டாருது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில வயதான ரிஷபராசிக்காரங்கள் ஒரு சில பேருக்கு வந்து ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லனா ரத்தத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அதே மாதிரி வந்து சுகர் கம்ப்ளைண்ட் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு. இடம் நிலம் சம்பந்தமானது விற்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நிலம் இடம் நிலம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நிலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அந்த சுக்கிரன் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 5வது வீட்டில் இருக்கிறதுனால பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க நினைச்ச காரியங்களை தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா அது வந்து கேது கூட சேர்ந்து இருக்கார். இந்த நட்சத்திரங்கள்ல அவர் பயணிக்கிறார். இந்த நட்சத்திரங்களை பயணிக்கும் பொழுது இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து நமக்கு மாறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ அதனால இந்த பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுடைய தன்மை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா இவங்களுக்கு சனி பகவான் தான். இப்போ சனி பகவான் அங்கே ஆட்சியா இருக்காரு. ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும், கூட வேலை பார்க்கணும்னு ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கும், மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்காம இருக்கும். அதனாலேயே இவங்க ஏற்கனவே மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. அதனாலேயே இந்த சுக்கிரன் நீசமாகும் போது அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகளும் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பொதுவாக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தளவுல அவங்களுக்கு இந்த இப்போ ஜென்ம குரு வேற இருக்கு. ஜென்ம குரு அப்படின்றவர் பல விஷயங்களை குழப்பங்களை ஏற்படுத்துவார். கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும் ஆல்ரெடி நடக்கூடிய விஷயங்கள். ஸோ அதுல வந்து சுக்கிரனும் அந்த வீட்டு அதிபதியா சுக்கிரன் இருக்கிறதுனால அவரு வந்து நீசமாயிடுறதுனால பல தொந்தரவுகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க எல்லா விதத்துலையும் வந்து அந்த ரிஷபராசி சேர்ந்த அன்பர்கள் வந்து இந்த 24 25 நாளைக்கு இது வீடு சம்பந்தப்பட்ட காரியங்களை, இல்லை வந்து நிலம் சம்பந்தப்பட்ட காரியங்களை, இல்லை வேலைகளை மாற்றலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது மாதிரி உள்ளவங்கெல்லாம் இந்த 24 நாளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வெகுவாக குறையும். அது மாதிரி ரிஷபராசிக்காரங்க குடும்பத்துல வாக்குவாதங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஆமா இப்ப டைம் சரியில்லை, சரி இந்த மாதம் பேசாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே முன்கோபப்படாம இருக்கிறது நல்லது.
இது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில பேருக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் வந்து அது மாதிரி பாசிட்டிவாக நடக்கூடியதுக்கு ஒரு சில பேருக்கு வந்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அவங்களுக்கு டாக்டராக படிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சீட் கிடைக்காம இருந்தால் சீட் கிடைக்கும். இல்லை டாக்டர்லேயே மேல் படிப்பு படிக்கிறவங்களுக்கு சீட் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சில மருத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும். அது மாதிரி எப்படி இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களே தரப்போகிறது. ரிஷபராசி அன்பர்கள் அனைவரும் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நீங்க பக்கத்துல உள்ள கோயில்ல இருக்கக்கூடிய அம்மனை வழிபடலாம். அதுவும் வந்து பெருமாள் கோயிலா இருந்தா ரொம்ப ரொம்ப உத்தமம். பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய அம்மனை வழிபடலாம், லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். இதெல்லாம் வழிபட்டோம்னா சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.